கிருஷ்ணகிரி அருகே கந்திகுப்பம் கிராமத்தில் அமைந்துள்ளஸ்ரீ பைரவர் ஆலயத்தில் கார்த்திகை பெருவிழாவை முன்னிட்டு 1008 பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. இதனை முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் துவக்கி வைத்த இந்த விழாவில் மூன்று மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி அருகே கந்திகுப்பம் கிராமத்தில் பிரம்மகிரி, விஷ்ணுகிரி, சிவகிரி என மும்மூர்த்தி மலைகளின் அடிவாரத்தில் ஸ்ரீ பைரவர் ஆலயம் உள்ளது. இங்கு தமிழில் தேவாரம், திருவாசகம் பாடப்பட்டு கால பைரவருக்கு என்று தனி கோவில் உருவாக்கப்பட்டு பைரவ மாலை அணிந்து பக்தர்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த பைரவர் கோவிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை பெருவிழா 10 நாட்கள் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கார்த்திகை பெருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நாள்தோறும் நீலத்தேவர் வழிபாடு, அருளாணை பெறுதல், வல்லமை விநாயகப் பெருமாள் திருவீதி உலா, திருவிளக்கு பூஜை, ஆன்மீக சொற்பொழிவுகள், திருமுருக பெருமான் திருவீதி உலா, அம்மன் திருக்கல்யாணம் உள்ளிட்ட நடைபெற்று வந்தது. விழாவின் ஏழாம் நாள் நிகழ்ச்சியாக மாபெரும் 1008 பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. கந்திகுப்பம் பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த பால்குடம் ஊர்வலத்தினை முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பால்குடம் ஊர்வலத்தினை துவக்கி வைத்தார். ஸ்ரீ பைரவர் ஆலயத்தின் பைரவ சுவாமி தலைமையில் நடைபெற்ற பால்குடம் ஊர்வலமானது கந்திகுப்பம் மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பல்வேறு கிராமங்கள் வழியாக சென்று ஸ்ரீ பைரவ திருக்கோவிலில் வந்தடைந்து பின்னர் பக்தர்கள் கொண்டு பாலினை ஸ்ரீ கால பைரவ சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் நடைபெற்றது. அப்போது கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு மற்றும் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பைரவ சுவாமிகளை தரிசனம் செய்து வழிபட்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.